Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் நடக்கும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே ஸ்பெஷலான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். எனவே இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களுக்கு தினசரி புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் 9ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 23ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை ஏகாதசி விரத தினம் நண்பர்களே. இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசி அதிபதி குரு பார்வையில் இருக்கிறாருங்க. 2 கூடிய சூரியனும் 11 கூடிய செவ்வாயும் இன்றைய தினம் ஒன்றாக ராசியில் சேர்ந்துள்ள ஒரு அற்புதமான ஒரு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இந்த சேர்க்கையையும் குரு பார்த்து கொண்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு செல்வ செழிப்பான ஒரு நாள் சொல்லலாங்க. அதிலும் குறிப்பாக நல்ல தன லாபம் ஈட்டக்கூடிய வகையில் புதிய பொருட்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சில தொலைபேசி வலை தகவல் மூலமாக நல்ல மகிழ்ச்சியான நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. பொன்னான தகவல் உங்களுக்கு தொலைபேசி வழியாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. முன்கோபத்தை மட்டும் இன்றைய தினம் தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. முன்கோபத்தை நீங்கள் ஒழித்து விட்டால் இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செய்திகள் கிடைக்கிறதுனால உங்களுக்கு மட்டுமல்ல உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. இப்பொழுது நல்ல சுகமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. இன்றைய தினம் திருமண ஏற்பாடுகள் எல்லாமே சிறப்பாக கை கொடுங்க. அதனால உங்க குடும்பத்துல ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா அல்லது மங்கள காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, கல்யாணம் காதுகுத்து என எதுவாக இருந்தாலும் இப்பொழுது நடத்துவதற்கு நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினால் அது சிறப்பாக கைகூடக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் திடீர்னு சில செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல இன்னைக்கு அவசரப்படாம நீங்கள் கடன் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டியதும் இன்னைக்கு நல்லது நண்பர்களே. பணம் வரக்கூடிய இந்த நேரத்தில் நீங்க சேவிங்ஸ்ல கொஞ்சம் ஆர்வம் செலுத்த வேண்டியது உங்களுக்கு மனதிற்கு வந்து நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் இனம் புரியாத சில சிந்தனைகளால உங்களுக்கு சில காரியங்களை தயக்கம் ஏற்படலாம். உங்க குழப்பங்களை நீக்கிக் கொள்ள உங்களது அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது நண்பர்களே. இப்பொழுது பிசினஸ் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மிகப்பெரிய அபார வளர்ச்சி வியாபாரிகளுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நல்ல மகிழ்ச்சியான முன்னேற்றகரமான சூழ்நிலை வியாபாரம் இன்னைக்கு அடையும். அதனால சந்தோஷம் அதிகரிக்குங்க. பிற இன மக்கள் கூட உங்களுக்கு உதவி செய்வாங்க. மேலும் உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் பற்றிய புதிய கண்ணோட்டம் இப்பொழுது உங்களுக்கு ஏற்படுங்க. புது விதமா யோசிப்பீங்க. மாத்தி மற்றவங்களை யோசித்து எப்படியெல்லாம் யூஸ் பண்ணிக்கலான்ட்டு நீங்க பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. புதிய புதிய அப்ரோச் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கும். நல்ல ஒரு புதிய கண்ணோட்டம் ஏற்படக்கூடிய ஒரு நாள் சொல்லலாங்க. ஏதாவது ஜாமீன் கையெழுத்து நீங்க போடுறீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் யோசித்து தாங்க செயல்படணும். ஜாமீன் சம்பந்தமான விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்க ஈடுபடும் போது கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா நல்லதுங்க. அப்படி உங்களுக்கு சில சூழ்நிலை அந்த மாதிரி உருவானால் நீங்கள் நிதானித்து தாங்க செயல்படணும், பதற்றம் அடையக்கூடாது. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக அமைகிறது. இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையின் மூலமாக நல்ல மகிழ்ச்சிகள் உண்டுங்க. உங்க வாழ்க்கை துணையின் விசுவாசமான இதயமும் தைரியமான எண்ணமும் உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை கூட பணம் சம்பந்தமான சில பிரச்சனைகளுக்காக வாக்குவாதங்கள் ஏற்படலாம் நண்பர்களே. தேவையற்ற செலவுகளை நீங்க செய்யக்கூடாதுன்ட்டு உங்க வாழ்க்கை துணை அறிவுறுத்தக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதை நீங்க கண்டிப்பாக கன்சிடர் பண்ண வேண்டியது அவசியங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உங்களுடைய அழகு கூடக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் பர்சனாலிட்டியும் கூடும். அதன் மூலமாக புதிய புதிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஒரு சிறந்த நாளாக அமைது நண்பர்களே. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களுக்கு அதிகமான ரொமான்டிக் உணர்வுகள் உங்களது காதலரை நீங்க மீட் பண்றது மூலமாக ஏற்படுங்க. ஆனா அந்த ரொமான்டிக் உணர்வுகள் ரொம்ப நேரம் நீடிக்காது. அது உங்களுக்கு உங்களுடைய வேலை பளு காரணமாகவும் இதர சில வேலை குறுக்கீடுகள் காரணமாகவும் ரொமான்டிக் உணர்வுகள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா கொஞ்ச நேரம் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல காதல் வாழ்க்கை இன்றைய தினம் அமையக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் நிறைய ஒரு விஷயங்களை வந்து சாதிக்கணுங்கிற ஆர்வமும் நல்ல ஒரு திறமையும் இன்னைக்கு உங்ககிட்ட நிறைய இருக்கிறதை உணர்வீங்க. ஸோ நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்போது உங்க திறமைகளை வெளிக்காட்ட நீங்க தவறாமல் நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பாக உங்க வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளும்போது இன்னும் சிறப்பான வெற்றிகளை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. ஸோ நேர மேலாண்மை ரொம்ப அவசியம். நேரத்துடைய பலவீனத்தை நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கணுங்க. காரியங்களை ஒழுங்குபடுத்தி ஒரு ஆர்டரா வச்சு நீங்க அந்த பயன்படுத்திக்கோங்க. ஒரு லிஸ்ட்டு போடுங்க. ஃபர்ஸ்ட் என்ன காரியம் செய்யணும், ரெண்டாவது என்ன காரியம் செய்யணும்ட்டு நம்பர் போட்டு எழுதி நீங்கள் ஒவ்வொரு காரியமாக ட்ரை பண்ணிட்டே வர்றது நல்லதுங்க. அப்பதான் முக்கியமான சில காரியங்களை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிட மாட்டீங்க. நல்ல வாய்ப்புகள் தேடி வரும்போது நீங்கள் இந்த காரியங்களை சிறப்பாக மேனேஜ் பண்ணிட்டீங்கன்னா நேர மேலாண்மையுடன் நீங்கள் உங்கள் காரியங்களை ஈடுபடும் போது அதிகமான வெற்றிகளுக்கான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ நேரத்தை நீங்கள் வந்து பலவீனமாக்கிடாதீங்க. நேரத்தை கரெக்டான டைமில் கரெக்டான வேலையை செய்யறதுக்கு நீங்கள் பிளான் பண்ணி ஒர்க் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் எல்லாத்திலிருந்து தள்ளி கொஞ்சம் தனிமையை விரும்பக்கூடிய தனிமை விரும்பியாக இருக்க விரும்புவீங்க நண்பர்களே. அவ்வாறு இருக்கிறதும் உங்களுக்கு நன்மைகளையே தரும் நண்பர்களே. திருமண வாழ்க்கையிலும் நீங்கள் தனிமை விரும்பியாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. ஆனாலும் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கை துணை கூட கொஞ்சம் நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இனிமையான நல்ல தருணங்களை உருவாக்கி கொள்ள முடியுங்க.
நல்ல அபாரமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல குடும்ப சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு நாள். புதிய உடைகள் மற்றும் ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிற நண்பர்களே. செல்வ செழிப்பான ஒரு நாள். நல்ல செய்திகள் கிடைக்கும். சுபகாரியங்கள் கைகூடி பிசினஸ்ல பெரிய வளர்ச்சி உண்டு. அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும். அலுவலக பணிகளில் நீங்கள் செலவுகளை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்க காரியங்களை திட்டமிட்டு நீங்கள் செயல்படுத்துங்கள். நேர மேலாண்மையுடன் செயல்படுங்கள். இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாள். இன்றைய தினம் அற்புதமான ஒரு காதல் வாழ்க்கை மற்றும் குடும்ப வாழ்க்கை கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் எப்படி பார்க்கும்போது இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு எல்லோ கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. எனவே மஞ்சள் நிறத்தை நீங்கள் பயன்படுத்தினால் அது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையும். மேலும் இன்றைய தினம் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் நம்பர் 1, 1ஆம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களே, யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் முன்கோபத்தை தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. முன்கோபம் காரணமாக சில நெருக்கடிகள் ஏற்படலாம். கோபத்தை தவிர்த்து விட்டு இன்றைய தினம் உங்கள் வேலைகளை கூடுதல் கவனம் செலுத்துங்க. கடன் வாங்குறது கொடுக்கறதுல கொஞ்சம் யோசித்து நிதானித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் உதவிகள் கிடைக்குங்க. பிற இன மக்கள் எல்லாருமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதனால உதவிகள் ஆதாயம் நிறைந்த நாள் இன்னைக்கு சொல்லலாம். புதிய புதிய அப்ரோச்சை இன்னைக்கு நீங்க மேற்கொள்வீங்க. உங்க உடன் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்களிடம் நீங்கள் பழகும்போது புதுவிதமான கண்ணோட்டத்துடன் நீங்கள் பழகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உருவாகுங்க. ஆதாயம் மிகுந்த நாள்கள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்க செலவுகளை கண்ட்ரோல் பண்ணணுங்க. ஏன்னா திடீர் சில செலவுகள் வரும்போது சேவிங்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். அதனால சேவிங்ஸ்ல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. செலவுகளை வந்து எது தேவையில்லாத செலவுகளோ அதெல்லாம் நீங்க தவிர்த்து விடுங்க. ஜாமீன் சம்பந்தமான விஷயங்களை கையெழுத்து போடும்போது கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க, ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்க நீங்க இன்றைய தினம் திட்டமிட்டு செயல்படுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள்ங்க, சுகமான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் மறக்காமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.